லைகா புரொடக்ஷன்ஸ் சுபாஸ்கரன் தயாரிப்பில் அறிமுக இயக்குனர் AR Jeeva இயக்கத்தில் அனுபமா பரமேஸ்வரன் நடிப்பில் லாக்டவுன் டிசம்பர் 5 முதல் திரையரங்குகளில்.
கொடைக்கானல் வில்பட்டி அரசு மேல்நிலைப் பள்ளியில் ஞாயிறு விடுமுறை நாளில் பள்ளிக்குள் புகுந்த குடிமகன்கள் வகுப்பறையின் பூட்டை உடைத்து தீமூட்டி மது அருந்தியதோடு அங்கிருந்த புத்தகங்களையெல்லாம் வீசி எறிந்தும் மலம் கழித்தும் அட்ராசிட்டியில் ஈடுபட்டுள்ளதாக குற்றம் சாட்டியிருக்கும் மாணவர்கள் அந்த நபர்கள் மீது நடவடிக்கை எடுக்குமாறு கோரியுள்ளனர்.
லைகா புரொடக்ஷன்ஸ் சுபாஸ்கரன் தயாரிப்பில் அறிமுக இயக்குனர் AR Jeeva இயக்கத்தில் அனுபமா பரமேஸ்வரன் நடிப்பில் லாக்டவுன் டிசம்பர் 5 முதல் திரையரங்குகளில்.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.